திருச்சி அருகே பள்ளி நேரங்களில் பேருந்துகள் இயக்கப்படாததால் மாணவர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். திருச்சி துறையூர் அடுத்துள்ள சோபனாபுரம் ஊராட்சியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி மற்றும் வைரி செட்டிப்பாளையம், கோட்டப்பாளையம் ஆகிய பள்ளிகளுக்கு சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தினமும் பேருந்தில் சென்று பயின்று வருகின்றனர். இப்பகுதியில் இருந்து காலை ஆறு முப்பது மற்றும் மாலை ஆறு மணி என தினசரி இரண்டு முறை மட்டுமே அரசு பேருந்து இயக்கப்படுவதாக தெரிகிறது. இந்த நிலையில் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கும் பள்ளிக்கு மாணவர்கள் இரண்டு மணி நேரம் முன்கூட்டியே சென்று காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இது குறித்து பல முறை புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்காததாக கூறப்படுகிறது. மாணவர்களின் நலன் கருதி பள்ளி நேரங்களில் பேருந்தை இயக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.